ஒரு ஜாபுக்கு நீங்க வந்து லஞ்சம் வாங்குறீங்க, அதுல இந்த மாதிரி எல்லாம் வாங்கப்பட்டது வந்து ஒரு 1020 கோடி அவர் மேல லஞ்ச புகார் இருக்கிறது, ஊழல் புகார் இருக்கிறது. அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு அமலாக்கத்துறை சொல்றாங்க.
இன்னும் எஃப்ஐஆர் கூட போடல மேம்.
இன்னைக்கு வரைக்கும் நீங்க எஃப்ஐஆர் போடாம வச்சிருக்கீங்க. அப்ப அதுலயும் சொல்லப்படுற முக்கியமான விஷயம், அப்படி வாங்கப்பட்டதுல 10% அளவிற்கு கட்சி நிதியாக பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு இடி குற்றம் சாட்டுறாங்க. அப்ப கட்சி நிதியாக பெறப்பட்டுச்சுன்னா அது எங்க போகுது? எங்க போகும்?
நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க
ஐயா, அப்படி கிடையாது. அதுக்கு அர்த்தம் அறிவாலயத்துக்கு போகுதுன்னு அர்த்தம். அறிவாலயத்துல யார் இருக்கிறாங்க? யாரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க?
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
அப்போ ஆப்வியஸா தெரிஞ்சிருச்சா நமக்கு இதுதான் நடக்குது. அப்ப அவரு பதிலே சொல்ல மாட்டேன்றாருன்னா இப்படி வாங்கி அப்படி வாங்கிக்கிட்டா இவரை குற்றம் சாட்டுவாரா? சொல்ல மாட்டாரு. செந்தில் பாலாஜி மீது மிகப்பெரிய பழி விமர்சனம், ஜெயில தூக்கி உள்ள போட்டாங்க. என்ன சொன்னார் முதலமைச்சர்? தொட்டுப்பார் சீண்டிப்பார்ன்றார் அவரு. ஏன் சொல்லணும்? ஏங்க செந்தில் பாலாஜி மேல கை வச்சா முதல்வருக்கு ஏங்க வலிக்குது? ஏன் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வலிச்சுச்சு? அப்ப அவருக்கும் அதற்கும் ஏதோ தொடர்பு இருக்கா இல்லையா? செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் நீங்க அமைச்சர் பதவி கொடுத்தீங்க. அமைச்சர் பதவி கொடுத்ததுக்கு அப்புறம் உச்ச நீதிமன்றம் உங்களை கொட்டு வச்சுச்சு. உண்மையாவே நீங்க எல்லாம் உண்மையா அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் செயல்படுகிற அரசு தானா, முதலமைச்சர் தானா? ஏன் வந்து நீங்க மீண்டும் மீண்டும் இன்னொரு ஒரு அமைச்சருக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்கலாம், மறுபடி மறுபடி செந்தில் பாலாஜிக்கு கொடுப்பீங்கன்னா இது மிகப்பெரிய தவறு. என்ன என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, அவரை பதவி விலக செஞ்சாங்க. ஸோ மீண்டும் மீண்டும் குற்றவாளிகளுக்கு இங்க அமைச்சர் பதவி கொடுக்கப்படுகிறது. குற்றவாளிகளுக்கு எப்படி அமைச்சர் பதவி கொடுப்பீங்க? குற்றம் இல்லைன்னு நிரூபிச்சதுக்கு அப்புறம் கொடுக்கலாம். குற்றம் இல்லைன்னு நிரூபிக்கப்படலை, உங்க மேல வழக்கு இன்னும் நடக்குது. ஒரு அமைச்சராக இருக்க வேண்டியவருக்கான முக்கியமான தகுதியில ஒண்ணுங்க அது. இன்னைக்கு அமைச்சர்களா இருக்கிறவங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை திமுக ஆட்சியில, அது வேற விஷயம். நம்ம நிறைய பாக்குறோம், ரவுடித்தனம் பண்றாங்க. பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் எம்பிஸும் ஈவன் மினிஸ்டர்ஸும் மக்களை வந்து அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. அமைச்சர் சேகர் பாபு அவரெல்லாம் வந்து அறநிலையத்துறை அமைச்சர், ஆன்மீகத்திற்கான அமைச்சராக இருக்கக்கூடியவர். அவர் வாயில என்ன வார்த்தை வருது பாத்தீங்களா?
பார்த்தோம் மேம், பார்த்தோம்.
அப்ப அவ்வளவு பெரிய கூட்டத்துல அத்தனை கேமரா கண்களுக்கு முன்பாக அவர் அந்த மாதிரி பேசுவார் அப்படின்னா ரியலா அவரோட ஃபேஸ் எப்படிப்பட்டதுங்க?
யோசிக்கவே பயமா இல்லையா? சாமானியன் அவர்கிட்ட எல்லாம் பேச முடியுமாங்க? காமன் மேனுக்கான ஒரு அமைச்சர் அவரு. ஏங்க ரவுடிகள் தாங்க அப்படியெல்லாம் மிரட்டுவாங்க.
இதெல்லாம் தேர்தல் நேரத்துல எந்த மாதிரி எடுத்துப்பாங்க மேம்?
தேர்தல் நேரம் அவ்வளவுதாங்க இவங்களுக்கு முடிஞ்சதுங்க, ஆட்சி முடிஞ்சதுங்க. அதுக்கு மேல வந்து வாய்ப்பே இல்லைங்க. திமுக எப்போதுமே இப்படிதாங்க, ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க மக்கள், இப்பயாச்சும் நீ திருந்தினியா அப்படின்ட்டு. அந்த வாய்ப்பை அவங்களுக்கு பயன்படுத்திக்கவே தெரியாது. எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் கொள்ளையடிப்பதில் பயன்படுத்துவாங்க, மிரட்டுவாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, ஊழல் பண்ணுவாங்க. அதாவது தமிழ்நாடே வந்து ஒரு பதற்றத்திலே வச்சிருப்பாங்க. கொலைக்களமாக இன்னைக்கு மாற்றி இருக்கிறாங்க தமிழகத்தை. குற்றவாளிகள் நிரம்பிய மாநிலமாக இப்ப இருக்கிறது. அமைதி பூங்காவாக இருந்த மாநிலம் 10 ஆண்டுகளாக தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் இன்னைக்கு அமைதியை இழந்திருக்கிறது. அவங்க வேணா சொல்லலாம், வெல்லும் பெண்கள்னு பெண்களை உயர்த்தி பிடிக்கலாம், மாணவர்கள் நல்லா இருக்காங்கன்னு. எங்கய்யா நல்லா இருக்காங்க?
லேப்டாப் எல்லாம் கொடுத்துருக்காங்க மேம் இப்போ கல்லூரி மாணவர்களுக்கு.
சூப்பர், நல்ல ஒரு கேள்வி, சூப்பரான ஸ்கீம்.
நல்ல ஸ்கீம் தானே?
அது அம்மா கொண்டு வந்த திட்டம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் லேப்டாப் திட்டம். அன்னைக்கெல்லாம் நக்கல் நையாண்டி பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அதே திட்டத்தை அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். அப்ப அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த பெருமை. நீங்களும் அதை ஏத்துக்கிறீங்க, வரவேற்கிறோம். ஆனா எப்ப கொடுத்துருக்கணும்? நம்ம ஆட்சியில இருக்கும்போது 52,37,000 மாணவர்கள் பயன் பெற்றார்கள். 4.5 வருஷம், 4.75 வருஷம் ஒன்றும் பண்ணலை. கேட்டு கேட்டு நம்ம சலிச்சிட்டோம். இப்ப கரெக்டா 2 மாசம் கழிச்சு தேர்தல் வரும்போது நீங்க மாணவர்களுக்கு கொடுக்கறேன்னு கொடுக்கறது எதற்காக கொடுக்குறீங்க? வாக்குகளுக்காக, ஓட்டுக்காக கொடுக்குறீங்க. யங் ஜென்ரேஷன் ஓட்ஸ் உங்களுக்கு வரணுன்றதுக்காக கொடுக்குறீங்க. இது முழுக்க முழுக்க அரசியலுக்காக பண்ணப்பட்டது. நீங்க வேணா பாருங்கம்மா, இந்த லேப்டாப்ல மிகப்பெரிய ஊழல் நடக்கும். ஏன்னா தேர்தல் அறிவிப்பெல்லாம் வந்துட்டா நீங்க லேப்டாப் கொடுக்க முடியாது. இப்ப 10 லட்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு இருக்கீங்க, 20 லட்சம் பேருக்கு அப்ரூவ்டுன்றீங்க. அப்ப 10 லட்சம் மாணவர்களுக்கு போய் சேரலைன்னா அந்த லேப்டாப் எங்க இருக்கும்? இல்ல உண்மையிலே வாங்குவாங்களா? இல்ல வாங்கின மாதிரி எழுதிப்பாங்களா? தெரியாது. அதனால இதுல ஒரு ஊழல் பட்டியல் வரும், வெளியில வரும், வெகு சீக்கிரத்துல வரும்.
பொங்கல் தொகுப்பு 3000லாம் கொடுத்துருக்காங்க மேம். இதெல்லாம் நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம். எப்படி கொடுத்துருந்துருக்கணும் தெரியுமா? அவர் வாயாலே முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கொரோனா காலத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சரை பார்த்து, மாண்புமிகு எடப்பாடியாரை பார்த்து கேட்டார்ல, ஒரு கணக்கு சொல்லியிருப்பாரு. அந்த கணக்கை என்னாலையும் மறக்கவே முடியல. 2500 கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. 2500ஓட இன்னொரு ஒரு 1500 சேர்த்து 5000 கொடுக்கலாம் இல்லையான்னாரு. அவருக்கு கணக்கு தெரியலன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏதோ ஒரு கணக்கு போட்டு ஒண்ணு சொன்னார்ல, 5000 கொடுக்குறேன்னார்ல, அப்ப நீங்க 5000 கொடுத்துருக்கணுமா கொடுத்துருக்க கூடாதா? 2 வாரத்துக்கு முன்னாடியே எடப்பாடியார் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாரு, அறிக்கை விட்டாரு, பேசினாரு. தயவு செய்து இப்பவாது மக்களுக்காக கொடுங்க, ஆட்சி விட்டு போக போறீங்க, 5000 ரூபாயை கொடுங்கன்னு கேட்டாரு. கொடுக்கல, 3000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஆட்சியில இருக்கும் பொழுது வேட்டி சேலை கொடுப்போம், அரிசி, கரும்பு, சர்க்கரை, அந்த பாயாசத்துக்கு போடக்கூடிய எல்லாமே கொடுப்போம். நம்ம கேஷ்யூ நட்ஸ் கொடுப்போம். இப்போ என்ன கொடுக்குறாங்க? 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை எப்பயுமே ரேஷனில் கிடைக்கிறது தான். ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் கொடுக்கல. ஒரு கரும்பு எக்ஸ்ட்ரா கொடுக்குறது. இது ஒரு இது இப்போ என்ன சொல்கிறது சொல்லுங்கள்?
முழு நீள கரும்பு அப்படின்னு வருது.
அடே அப்பா, ஏன்னா அப்படியே அரை அரையாக வெட்டி கொடுத்தாங்களா, அதனால இப்போ முழு நீள கரும்புன்னு சொல்லிக்கலாம். எல்லாம் ரொம்ப அராஜகமாக மக்கள் வந்து அவங்க வந்து தேர்தலுக்காக இப்போ கொடுக்குறாங்கன்ற நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தொடர்ந்து 4 வருஷம் கொடுக்க முடியாத 3000 இந்த வருஷம் கொடுக்குறாங்க அப்படின்னாவே மக்களுக்கு ஆப்வியஸாக தெரியும்.